இப்போ நான் வந்து கூலி படத்துக்கு வந்து படம் பார்க்க வந்துக்கிறேன் வந்து இப்போ நான் வந்து ஆலை நினச்சி வந்துக்கிறேன் என் தலைவர் வந்து பார்த்தினா நான் வந்து தீவிர பக்தர்கள் சீகர் வந்து வந்து நான் தீவிர சீகர் வந்து அவருக்கு வந்து இப்போ அந்த சின்ன வயசுலேருந்து அவர் நான் பயனு ஒரு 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 நிகழ்ச்சிக்கு பார்த்தனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஃபேமிலியோட வந்துடும் நான் வந்து இந்த கூலின்ற படம் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் எனக்கு பிரகாசம் சந்தோஷமாக ஆயிடுச்சு சந்தோஷமா ஆயிடுச்சு எனக்கு வந்து இந்த படம் வந்து ரொம்ப வெற்றிகரமா முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன் வந்து நான் வந்து என் தலைவர் வந்து இன்னும் மீண்டும் மீண்டும் படம் கொடுத்துனு போகணும்னு ஆசைப்படுறேன் வந்து நானு அவர் வந்து இப்போ எழுபத்தஞ்சு வயசுன்றாங்க எழுபத்தஞ்சு வயசு கிடையாது அது வந்து அவர் பார்த்தா இப்ப நாப்பத்தஞ்சு வயசு ஆள் மேடம் எங்க தலைவர் வந்து பாட்சா பார்த்து எப்படி அதே மாதிரி என் தலைவர் இன்னைக்கு அதே தான் வந்து அதான் நிறைய பேர் சொல்றாங்க என் தலைவர் தான் அப்படி இப்படின்றாங்க என் தலைவர் வந்து சொல்றவங்கலாம் வந்து ஆளாக நிக்க முடியாது ஆளாக வர முடியாது அவங்க வந்து நான் தலைவரை போல வந்துட்டேன் அவரை போய் நிக்க அவர் தொடக்கூட முடியாது அவர் வந்து அந்த மாதிரி ஆள் வந்து சூரியன் சூரியன் மாதிரி அது வந்து அவர் தொடக்கூட முடியாது வந்து அவர் ஆனா இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷமாது ஒரு ஒரு படம் வந்தாலும் அவர் பாகத்துக்கு ரொம்ப அது மனச கவலை கஷ்டம் இருந்தாலும் எங்களை விட்டு போயிருது வந்து நீ கூட இப்போ மூணு நாளாக வேலைக்கே போகல நான் என் தலைவர் கோஷம் நான் வந்துக்கிறேன் வந்து மூணு நாள் அழுவி போட்டு நான் பண்ணிக்கிறேன் கட்டுவோட்டு நைட்டு நைட்டுக்கு பார்க்கலாம் கஷ்டப்பட்டுன்னு இன்னைக்கு டிக்கெட்டு கொடுக்குறாங்களா அதெல்லாம் பாஸ்லாம் தேவை என் தலைவர் கோஷம்னா வந்து பண்ணணும் செய்யணும்னுக்கு அந்த ஆசை தான் நான் வந்துக்கிறேன் இப்போ டிக்கெட் இப்போ பாஸ் கடிக்கலாம்னா பரவாயில்ல வீட்டுக்கு போய்டும் அதை பற்றி கவலை இல்லை எனக்கு வந்து ஆனால் பாஸ் ஏக வந்து வந்து பண்ணுறாங்க பாஸ் தர தர சொல்லிட்டு இல்லை ஏமா ஏமாற்றம் பண்ணுறாங்க எல்லாமே வந்து நான் அதை பற்றி கவலைப்படலை என் தலைவர் கோஷம் நான் உயிரே கொடுப்பேன் ஆனால் இது வந்து என் நான் பண்ணுறேன்

இந்த டிக்கெட் வியாபாரம் பண்றாங்க இவங்க தலைவரை வச்சு வியாபாரம் பண்றாங்க இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் மோசமான நிலமாகுது உண்மையில மோசமான நிலமாகுது இது அதிகாரியும் சப்போர்ட்டா இருக்கிறாங்க நாலு கேட்டு சுத்தி வந்துட்டேன் நான் மாறி மாறி அலை வைக்கிறாங்க அப்ப எனக்கு வழி இருக்குல்ல இதனால உங்கள்ட்ட சொல்றேன் இதை உடனே நீங்க வந்து ஒளியீடு பண்ணி இவளை தக்க நடவடிக்கை எடுக்கணும்

பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க பட் இந்த செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் எல்லாமே தப்பா இருக்கு ஸோ இதான் நான் கருத்தை சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச்